நான் கருணாகரன் நாவலன், புங்குடுதீவு 10ஆம் பட்டாளம். எமது வீட்டுக்கு அருகாமையிலே இந்த கண்ணகி அம்மன் கோயில் இருக்கின்றது. ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கண்ணகி ஆலயம். பல நூற்றாண்டு காலமாக காணப்படுகின்ற இந்த ஆலயமானது தற்பொழுது அண்மை காலமாக ஒரு 12 வருடங்களுக்கு உட்பட்ட கால பகுதியிலே புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டு, அந்த நிர்வாகம் கூட உண்மையிலே கொழும்பில் கூடித்தான் நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டது. அந்த நிர்வாகத்தினூடாகவே பாரியளவான கட்டடம் இன்று அன்னளவாக 90 கோடியை அண்மித்த அளவில் அந்த கோயில் கட்டடம் பாரியளவான கட்டடம் கட்டப்படுகிறது. இந்த கட்டடம் வந்து கடற்கரையோரமாக கட்டினது இந்த இருக்கிற பெரிய ஒரு கட்டடம். உண்மையிலே இந்த கட்டடத்தை பராமரிக்கிறதுக்கே ஒரு மாதத்துக்கு சொல்லப்போனால் 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே தேவைப்படும். அவ்வாறான நிலையே பாரிய அளவான கட்டடமாக கட்டப்பட்டிருக்கு. ஆனால் இந்த நிர்வாகத்துறை செயற்பாடுகள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எதிர்காலத்தில் இந்த கோயிலை பாதுகாப்பாக கொண்டு நடத்தக்கூடிய அளவில் இந்த நிர்வாகமும் இல்லை. உண்மையிலே இந்த கோயிலுக்கு திருவிழாவை முன்னிட்டு தேர் திருவிழாவெல்லாம் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடுறாங்க. அந்த ஒன்று கூடுற காலத்தில் போலீஸ் பாதுகாப்புகள் கூட நிர்வாகத்தால் கேட்கப்படாமல் போலீஸ் பாதுகாப்பு போடப்படாத சென்ற தேர் திருவிழாவில் 5 தங்கச்செயங்கள் களவு போனது, அடியார்களுடைய தங்கச்செயங்கள் களவு போனது. இதே போல் சென்ற கிழமை இந்த கோயிலில் தேர் திருவிழா தீர்த்த திருவிழா அன்றைக்கு கோயில் நிர்வாகத்தில் அலுவலகத்தில் வெளிநாட்டு நிதியும் உட்பட 12 லட்சத்துக்கு மேற்பட்ட நிதி களவு போயிருக்குது. அதுக்கான சரியான கணக்கீடு இல்லை. அதே மாதிரி அதுக்கான போலீஸுக்கான முறையீடு கூட உடனடியாக செய்யப்படாமல் மக்களோட எதிர்ப்பு தெரிவித்ததன் பின்னர் தான் முறைப்பாடு செய்யப்பட்டு அதில் ஒரு பகுதி நிதி தான் இங்கே வழங்கப்பட்டிருக்குது. அதையும் கூட கோயில் நிர்வாகம் இருக்கக்கூடிய கோயில் பூசகர் தான் போய் அந்த முறைப்பாடையும் செய்திருக்கிறார். உண்மையிலே கோயிலில் நித்திய பூசை மூன்று நேரம் நடைபெற வேண்டிய இடத்துல கோயில் ஐயர் நித்திய பூசை செய்வாரா இல்லை வழக்குகளுக்கு செல்வாரா என்ற சந்தேகம் மக்கள் மக்கத்தில் எழும்பியிருக்குது. இதுக்கு அடுத்த விஷயமாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த கோயில் வந்து மக்களுக்காகத்தான் கோயில், வெளியே கோயிலுக்காக மக்கள் இல்லை. இங்கே இருக்கிற வறிய மக்களுக்காக இந்த கோயிலால் பெருமளவான நிதிகள் திரட்டப்படுது. அந்த நிதிகளில் ஒரு சமூக சேவைகளை அந்த மக்கள் சார்ந்த செயற்திட்டங்களை இந்த கோயில் நிர்வாகங்கள் செய்யணும். உதாரணமாக நயினாதீவு அம்மன் கோயில் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் நயினாதீவு அம்மன் கோயிலாக பெருமளவான மக்கள் சமூக பணி, சமய பணிகள், சமூக பணிகள் செய்யப்படுது. அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை திட்டத்தை கூட அந்த நயினாதீவு கோயிலால் செய்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் 5 கோடிக்கு மேலே நிதியை ஒதுக்கி வீதிகள் கூட, கிராமத்துக்கான வீதிகள் கூட புனரமைக்கப்படுது. ஆனால் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இந்த கோயில் நிர்வாகத்தில் பெருமளவான நிதிகள் சேகரிக்கப்படுது. அதுக்கான கணக்கறிகள் இந்த 12 வருஷமாக கணக்கறிகள் காட்டப்படையில, மக்களுக்கான சேவைகளையும் செய்யப்படையில, ஒரு கோயிலை வச்சுக்கொண்டு வர்த்தகம் செய்யப்படுகின்ற அந்த ஒரு சந்தேகம் எழுகின்றது. எமது மண்ணில் வாழ்ந்து இந்த கோயிலை வழிபட்ட பல நூற்றுக்கணக்கான மக்கள் புலம்பெயர் நாட்டில் வசித்துக் கொண்டு இந்த கோயிலை நேசித்து பெருமளவு கோடிக்கணக்கான நிதிகளை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கான உரிய பதில்கள் வழங்கப்படையில, உரிய கணக்கறிகள் கூட வழங்கப்படையில. அந்த கோயிலுக்காக பல இந்த தேரிலிருந்து சப்பரத்திலிருந்து எல்லாம் செய்து கொடுத்துக்கிறார்கள். ஆனால் அதுகளை கூட பாதுகாக்கிற அளவுக்கு இந்த கோயில் நிர்வாகம் இல்லை. வேணுமெண்டா நீங்கள் செலவழித்து அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற அளவில் அவர்களோட கருத்துக்கள் இருக்கின்றது.
இல்லாட்டி அதில் நீங்கள் வீட்டை கொண்டு நீங்கள் பராமரிங்கன்ற லெவலில் ஒரு முறையற்ற பதில்கள் வழங்கப்படுகின்ற ஒரு நிர்வாகம் வந்து ஒரு அந்த அடியார்களுக்காகவும் அந்த மக்களுக்காகவும் சரியான பதிலை வழங்க வேண்டியது நிர்வாகத்தோட கடப்பாடு. ஆனால் இந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அதிக அளவில் அதிக எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புலாம் வசிக்கிறார்கள். இந்த கிராமத்தில் இருக்கிறவர்களை கூட இந்த கோயில் நிர்வாகத்தில் உள்வாங்கப்படையில. அதை விட அந்த கோயில் நிர்வாகத்தில் சந்தாவை பார்த்தீங்கன்னா வருட சந்தாவை 12,000 ரூபாய் இருக்குது. ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி வந்து அந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்க முடியுமா? 12,000 ரூபாய் வருட சந்தாவை கட்டி அவரால் எப்படி இருக்க முடியும்? ஏனைய இடங்களில் பார்த்தீங்கன்னா வருட சந்தா வந்து 100 ரூபாயோ 1000 ரூபாயும் இருக்கும். அல்லது ஆயில் சந்தாவை விட 5000 ரூபாய்க்கு மேற்படாது, 1000 ரூபாய்க்கு உட்பட்டு தான் இருக்கும், அல்ல 5000 ரூபாய் போகும். அப்போ இவ்வாறான முறைகேடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே கண்ணகி அம்மனுக்கான ஒரு இலங்கையிலே பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். மக்கள் இலங்கை பூரா மட்டும் உலக அளவிலிருந்து வந்து வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அங்கே வருகிற அடியார்களுக்கான பாதுகாப்புகள் இருக்கணும். அந்த கோயில் நிர்வாகத்தோட அலுவலகத்தில் கூட கேமரா இல்லை. கோயில் பெட்டகம் இருக்கிற மூன்று அலுவலகங்கள் இருக்கின்றன. அந்த அலுவலகங்களில் ஒரு கேமராவும் இல்லை. ஏனைய இடங்கள் தான் இருக்கின்றது. ஏனைய இடங்களும் கூட இருக்கிற கேமராக்கள் சரியாக தொழிற்படையில்லை. கோயிலில் அண்மைக்கு தீர்த்த திருவிழா நடைபெற்ற பொழுது வாள்வெட்டு ஒரு குழு ஒன்று வந்து அச்சுறுத்தி சென்று போனது. 8 பேர் கொண்ட குழு ஒன்று அச்சுறுத்தி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான முறைப்பாடு செய்யப்படலை. அந்த கேமராவில் அது பதியப்படவும் இல்லை. அப்போ இது வந்து அங்கு வர்ற அடியார்களுக்கும் அங்கிருக்கின்ற கிராம மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பற்ற நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே இதுக்கு உரிய நடவடிக்கைகளையும் 12 வருடமாக மாற்றப்படாத நிர்வாகத்தையும் புதிய நிர்வாகத்தை உருவாக்கி பணக்கரைகளையும் வெளிப்படுத்தப்பட்டு சரியான ஒரு நிர்வாகம் செயற்பட வேண்டும். அந்த கோயில் பிரசித்தமான கோயில், அதுக்கான ஒழுங்குமுறைகள் சரியாக இருக்கணும். இதுக்கான கடப்பாடுகளை உரிய அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், குறிப்பாக நாங்கள் இன்று வேலணை பிரதேச சபை பிரதேச செயலகத்துக்கு முன்னாக இந்த இளைஞர்கள் மற்ற ஊர் மக்கள் கூடியிருக்கின்றார்கள். அங்கு உரிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட வேண்டும். இதில் அதாவது பிரதேச செயலர் தலையிட வேண்டும். அதே போன்று இந்து சமய கலாச்சார திணைக்களத்தின் அதிகாரியும் இங்கே இருக்கின்றார். இந்து சமய கலாச்சார திணைக்களத்துக்கும் ஒரு மகஜர் இந்த இளைஞர்களூடாக கையளிக்கப்படும். ஒரு 30 நாட்களுக்குள் அதற்கான தீர்வுகள் உடனடியாக எட்டப்பட வேண்டும். சரியான நடைமுறை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.